இராணுவ ரீதியாக போரூடாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக தீவிரமாக தென் இலங்கையிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு மனோநிலையிலே தயார்படுத்தின இந்த ஜேவிபி. ராஜபக்ச வெறுமனே இனவாதத்தை கட்டிக் கொண்டு இருந்தவரே தவிர தத்துவார்த்த ரீதியாக அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு, கண்மூடித்தனமாக நடத்தக்கூடிய ஒரு போருக்கு தயார்படுத்தினது இந்த ஜேவிபி. ஏன் நாங்கள் ஜேவிபியை எதிர்க்கிறோம்? போன தேர்தலிலே தமிழ் தேசிய அரசியலிலே தலைமை வகித்த தமிழ் கட்சிகளுக்கு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்ற மக்கள் விளங்கி கொண்டாலும் கூட ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை. அதான் உண்மை. ஏன் ஜேவிபிக்கு வாக்களிக்கவில்லை என்பதை நாங்கள் கொஞ்சம் தேடி பார்க்கணும். ஏன் என்னடா ஜேவிபி யார் என்பது எங்கட மக்களுக்கு உள்மனதுக்குள்ள தெரியும். இளைஞர்கள் கொஞ்சம் பேர் குழம்பு இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்கு வரலாறு இப்பதான் படிப்படியாக வந்து கற்றுக்கொள்ளுகின்றார்கள். வாக்கை கிடைச்ச உடனே வந்து அவர்கள் ஏதோ ஒரு வகையில வந்து வாக்களிக்கணும்னு சிந்திக்கிற இடத்துல மேலோட்டமாக சிந்திச்சு, அதுவும் தெற்குல வந்து ஒரு அலை, ஒரு மாற்று அவசியம் என்ற ஒரு அலை ஒன்று தெற்குல அடிக்க சில வரையில அந்த இளைஞர்கள், முதல் தடவையாக வாக்களிக்கிற இளைஞர்கள் வடகிழக்கில வந்து மாறி வாக்களித்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது தமிழ் மக்கள் ஜேவிபியை புறக்கணித்துத்தான் இருக்கிறது. அதான் உண்மை. ஏன் புறக்கணிச்சது என்றால், ஜேவிபி ஒரு இனவாத கட்சி. சமாதான முயற்சிகள் தமிழீழ விடுதலை போர் இயக்கத்தாலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அந்த முயற்சிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் இராணுவ ரீதியாக போரூடாக அந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மிக தீவிரமாக தென் இலங்கையிலே ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு மனோநிலையிலே தயார்படுத்தின இந்த ஜேவிபி. ராஜபக்ச வெறுமனே இனவாதத்தை கட்டிக் கொண்டு இருந்தவரே தவிர தத்துவார்த்த ரீதியாக அந்த மக்களை ஒரு முழுமையான போருக்கு, கண்மூடித்தனமாக நடத்தக்கூடிய ஒரு போருக்கு தயார்படுத்தினது இந்த ஜேவிபி. அது எங்கட மக்களுக்கு வந்து இந்த ஜேவிபி பற்றி நன்றாக தெரியும். உங்கள் எல்லோருக்கும் தெரியும். வயது போனவர்களுக்கு நன்றாக தெரியும், முதியோருக்கு தெரியும். மற்றது அவர்கள் வந்து இன்றைக்கு ஒரு தீர்வை கொடுக்க போறதாக அறிவிச்சிருக்கிற இடத்திலே அந்த தீர்வு ஒரு நாளும் எங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்வாக அமையாது என்பதையும் நம்முடைய மக்கள் உணர்வு ரீதியாக சில விடையிலே அந்த விவரங்கள் நம்முடைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் ஜேவிபி எங்கட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று வாழ்க்கையில கொடுக்காது என்றால் இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவாரமாக இருக்கக்கூடிய தமிழ் தாயக கோட்பாட்டு, இணைந்த வடகிழக்கு தமிழ் தாயக கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த ஜேவிபி. இணைந்த வடகிழக்கை பிரித்தது இந்த ஜேவிபி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு அத்திவார கோட்பாடாக தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு ஒரு அத்திவாரமாக இருக்கக்கூடிய ஒரு கோட்பாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்ச ஜேவிபி ஒரு நாளும் அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது என்பது எங்களோட மக்கள் நன்றாக அறிவார்கள். அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இளைஞர்களுக்கு தான் அந்த குழப்பங்கள் இருக்கும். உங்கள் ஒருத்தருக்கும் இங்க கூடுதலாக வயது போன ஒரு கூடுதலான முதிர்ச்சி பெற்றவர்கள் என்ற வகையிலே உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் இதை புதுசாக சொல்ல தேவையில்லை. நாங்கள் உங்களுடைய இளைஞர்களுக்கு தான் இந்த உண்மைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் சில வழியிலே ஒரு மாயைக்குள்ளே சிக்கப்பட்டிருக்கக்கூடும். ஆகவே அதிலே நாங்கள் கணிசமாக வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. என்னை பொறுத்தவரையிலே இந்த ஜேவிபிக்கு பயந்து நாங்கள் இந்த தேர்தலை பெரிய விளவன முகம் கொடுக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. அவர்களுக்கு அப்படி வாக்கு விழவும் போவதில்லை. ஆனால் தமிழ் தேச நிலைப்பாட்டுக்கு சரியான வகையிலே இந்த வாக்குகள் சரியான கோணத்துல விழவோணும் என்றது அத்தியாவசியம். ஏனென்றால் இந்த தீவிரங்கள் பிழையாக இந்த தேர்தல் முடிவுகளை கணிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தலுடைய முக்கியத்துவம் வந்து அந்த தெளிவான தமிழ் தேசிய நிலைப்பாட்டை ஆணித்தரமாக வலியுறுத்த வேண்டிய அந்த கட்டாயத்தோடு நம்மிடம் இருக்கின்ற இடத்திலேதான் இந்த உள்ளூராட்சி தேர்தலுடைய முக்கியத்துவம் கணிசமாக முன்னுக்கு வருகின்றது. இப்ப ஜேவிபிக்கு ஏன் நாங்கள் வாக்களிக்க கூடாது என்பதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கின்றேன். ஏற்கனவே எங்களை மக்கள் அந்த தெளிவோடு இருக்கிறோம். இளைஞர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அந்த தெளிவுகளை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அதே ஜேவிபியுடைய நிலைப்பாட்டை தமிழ் தேசிய கட்சி என்று சொல்லிக்கொண்டு ஒரு தரப்பு செய்ய போவதாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா? அது சரியாக இருக்குமா? அந்த கேள்வியை நம்முடைய மக்கள் கொஞ்சம் ஆழமாக கேட்க வேண்டும். அங்கேதான் தமிழினம் பிழைபடுகின்றது. ஜேவிபி ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல தடவைகள் பல தடவைகள் இன்றைக்கு கூறி கூறி முடித்து விட்டார். அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்ன என்பதையும் தெளிவாக சொல்லிவிட்டார். இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டுல இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இருந்த ஆட்சி காலத்திலே ஒரு புதிய அரசியலமைப்புக்கான ஒரு யோசனைகள் தயாரிக்கப்பட்டன. அதுக்கு பேர் இடைக்கால யோசனைகள், இடைக்கால அறிக்கை என்ற ஒரு யோசனை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடைக்கால அறிக்கை என்றதுதான் பொதுவாக வந்து சொல்லப்படுகின்றது. அந்த இடைக்கால அறிக்கை வந்து ஒரு ஏக்கிய ராஜ்ய அரசியல் அமைப்பு என்பது இன்றைக்கு அனைவருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விடயம். ஏக்கிய ராஜ்யம் என்றால் ஒற்றை ஆட்சி, ஒற்றை ஆட்சி. கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக உங்களுடைய இனப்பிரச்சனைக்கு மூல காரணமாக இருப்பது அந்த ஒற்றையாட்சி முறைமை. ஏனென்றால் ஒற்றையாட்சி முறைமை நடைமுறையிலே சிங்கள பௌத்தர்களுடைய பெரும்பான்மை இனத்தவர்களுடைய கையிலே மட்டும்தான் ஆட்சி அதிகாரத்தை வழங்குவது. ஒட்டுமொத்த இலங்கை தீவையும் ஒரு மையமாக கருதுகின்ற பொழுது எழுபத்தி அஞ்சு வீதமாக இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த மக்கள் உடைய கையில மட்டும்தானே அந்த ஆட்சி அதிகாரம் அமையும். ஆகவேதான் அந்த ஒற்றையாட்சி முறைமை ஒரு போதும் இலங்கை தீவிலே தமிழர்களுக்கு பொருந்தாதென்று எங்களுடைய மூத்த தலைவர்கள் முடிவெடுத்து இந்த இலங்கை தீவிலே தமிழ் மக்கள் சுதந்திரமாக சம உரிமையோடு பாதுகாப்பாக தங்களுடைய மண்ணையும் தக்க வைத்துக் கொண்டு வாழ்வதாக இருந்தால் ஒற்றையாட்சியை நிராகரித்த ஒரு சமஷ்டி ஆட்சி முறை ஊடாக மட்டும்தான் நாங்கள் அதை உறுதிப்படுத்தலாம் என்பது எங்களுடைய அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது.